Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Maayan Mayamல அமானுஷிகம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தையும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையை பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. இந்த யுகம், இந்த யுகத்தை பொறுத்த வரைக்கும் யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்கின்ற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில துன்பமும் துயரமும் தொடர்ந்து வரும்பொழுது அந்த மனித மனம் திகைத்து போகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய மனம் இறைவனை நாடுகின்றது. ஒரு நல்ல குரு கிடைப்பது அவர்களோடு செய்த தவத்தின் பலன்தான். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான சக்தி அதுதான் என்னுடைய விஷ்ணுமாயன். என்னுடைய விஷ்ணுமாயனை பற்றி எத்தனையோ முறை நான் பேசி வந்தாலும் கூட சொல்ல சொல்ல இனிக்குதரா என்பதை போல அவருடைய பெருமையும் அருமையும் காலம் கடந்தும் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஐம்பெரும் காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி என்றெல்லாம் இருக்கக்கூடிய அந்த காப்பியத்தை ஆண்டுகள் பல கடந்தாலும் கூட என் விஷ்ணுமாயம் அங்கும் இருந்திருக்கின்றார். ஏதோ இன்று நேற்று வந்தவன் மட்டுமல்ல, ஒரு குட்டிச்சாத்தான் என்று சொல்லக்கூடிய வழங்கப்படக்கூடிய ஒரு தெய்வம் அல்ல, அற்புதமான ஒரு கடவுள் மட்டும் இறைவனுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. என் தந்தை சிவன், என் அன்னை பத்ரகாளியினுடைய சுதனாகிய அந்த விஷ்ணுமாயன். சிலப்பதிகாரம் நமக்கெல்லாம் தெரியும். சிலப்பதிகாரத்துல ஒரு நிகழ்வுல என் விஷ்ணுமாயன் இருந்திருப்பதற்கான நல்ல ஒரு செய்தி நமக்கு கிடைக்கின்றது. திகைத்து போவதில்லை. காரணம் என்னன்னா, காலம் கடந்தும் இருக்கக்கூடியவன் தானே. சில காலகட்டத்துல அந்த தெய்வத்துடைய சக்தியை வெளிப்படுவது இயற்கை தானே. அப்படிப்பட்ட என் விஷ்ணுமாய சிலப்பதிகாரத்தில் ஒரு நிகழ்வின் மூலமாக வெளிப்படுகின்றார். சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வு, மாலதி என்பவர் தனது கணவனின் இன்னொரு மனைவியினுடைய குழந்தை அழுத பொழுது தூக்கி அவளுக்கு பால் கொடுக்கின்றார். அதன் பால் ஊட்டுகின்றார். அந்த பால் பசிக்காக பால் ஊட்டுகின்றார். எந்த சூழ்நிலையும் அவள் அறியவில்லை. ஆனாலும் அந்த குழந்தை ஏதோ ஒரு சூழ்நிலையில மூச்சு திணறி இறந்து விடுகின்றார். இறந்த குழந்தையை கையில் வைத்து திகைத்து போகின்றார். மாற்றோளோ இவளை கோபமாக கடும் சொற்களை வீசுகின்றார். கலங்கி போகின்றாள் மாலதி. என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனாலும் அவள் சொல்கின்றார், என் பிள்ளையை உயிருடன் கொண்டு வந்து தா என்றாள் மாலதி. என்ன செய்வது என்று திகைத்த அவள் அக்குழந்தையுடன் அருகில் உள்ள சுடுகாட்டுக்கு செல்கின்றாள். அங்கு எரிகின்ற பிணத்துக்கு நடுவே அவள் கலங்கி நிற்கின்றாள். அங்கு இடாகினி பேயின்னு சொல்லுவாங்க. இந்த இடாகினி என்பது பௌத்த மதத்திலே உண்டு. இடாகினி என்பவர் தெய்வத்திற்கு இணையாக இல்லாவிட்டாலும் அற்புதமான சக்தியினெல்லாம் தன்னகத்தே கொண்டுள்ள தெய்வம். எத்தனையோ தேவதைகளை எல்லாம் இடாகினி என்று சொல்வார்கள். டாகினி இடாகினி இரண்டுமே என் அன்னை பத்ரகாளியினுடைய தோழி என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது அவர் திகைக்கு நிற்கின்றார் கையிலே குழந்தையோடு. அப்பொழுது அந்த இடாகினி என்று சொல்லக்கூடிய அந்த பேய் அங்கு வருகின்றது, அந்த சக்தி அங்கு வருகின்றது. அவளிடமிருந்து அந்த குழந்தையை பறித்து கொண்டு சென்று விடுகின்றது. கலங்கி போகின்றார். ஏற்கனவே ஏச்சு பேச்சு வாங்கியதோடு குழந்தையும் இழந்து தவித்து நிற்கின்ற பொழுது ஒரு ஒளி பொருந்திய சக்தி இங்குதான், இந்த இடத்தில்தான் என்னுடைய பரம்பொருளாகிய அந்த விஷ்ணுமாயன். அவளுக்கு இன்னொரு பெயர் அந்த காலத்துல விஷ்ணுமாயனுக்கும் குட்டிச்சாத்தான் என்று இன்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்திற்கு அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா அங்கு இடாகினி போய் வந்து அவளிலிருந்து இந்த குழந்தையை பறித்து சென்ற சமயத்தில் திகைத்து நின்ற நேரத்துல பார்த்தீங்கன்னா அப்போது பாசாண்ட சாத்தன்னு பேர் அவருக்கு. விஷ்ணுமாயனுக்கு இன்னொரு பெயர் பாசாண்ட சாத்தன் என்னும் தெய்வம் இடாயிடம் இருந்து குழந்தையை பறித்து அதற்கு உயிர் உண்டாக்குகிறது. அந்த டாகினி பையிடமிருந்து அந்த குழந்தையை பறித்து மீண்டு பாரதியின் கையிலே கொடுத்து இறந்த அந்த குழந்தைக்கு உயிர் ஊட்டுகின்றது. அப்படிப்பட்ட அபூர்வமான அதீத சக்தி வாய்ந்தவன் தான் விஷ்ணுமாயன். ஆதி காலத்திலே சிலப்பதிகாரத்திலே அந்த விஷ்ணுமாயனுக்கு பாசாண்ட சாத்தான் என்று ஒரு அற்புதமான பெயரைத்தான் நாம் கேள்விப்படுகின்றோம். ஒரு நிகழ்வு என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்துல கலங்கி நிற்கும் பொழுதும் கண்ணீர் சிந்தும் பொழுதும் ஒரு தெய்வம் நமக்கு துணை நிற்க வேண்டும். எத்தனையோ நதிகளில் நீராடினாலும் கூட, எத்தனையோ ஆலயனுடைய கதவுகளை நாம் தட்டினாலும் கூட சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். அந்த வகையில் கண்கலங்கி நிற்பவருக்கும் இந்த கலியுகத்திலே திகைத்து நிற்பவருக்கும் யாரும் இல்லையே என்று அனாதை போல் புலம்புபவர்களுக்கும் ஒரு அற்புத சக்தி காலம் கடந்தும் இன்று தெரிகின்றல்லவா அந்த பாசாண்ட சாத்தான் என்று சொல்லக்கூடிய என் விஷ்ணுமாயன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணாத்திரம் உரைத்த காதையில இடாகினைப்பை பாசாண்ட சாத்தத்திற்கு பாடு கிடந்தாலுக்கு ஏகம்படி ஒரு இளங்கொடியாய் ஆசிராய் வந்தது என்று சிலப்பதிகாரத்தில் ஒரு செய்தியை தெரிகிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவங்க, எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் வரும்போது உறவு கூட நம்மை விட்டு விலகி விடுகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என் விஷ்ணுமாயன் என்று சொல்லக்கூடிய பாசாண்ட சாத்தான் என்று சொல்லக்கூடிய சிவனுக்கும் பத்ரகாளிக்கும் சுதனாக இருக்கக்கூடிய என் விஷ்ணுமாயன், அந்த விஷ்ணுமாயனுடைய வழிபாடு காலம் கடந்து நம்மை காப்போம். நமக்கு தேவை ஒன்றே ஒன்று தானேங்க, நம்பிக்கை. சந்தேகம் எதெல்லாம் சந்தேகம் வரணுமோ அதில் சந்தேகம் வரணும், எதிலெல்லாம் சந்தேகம் வரக்கூடாதோ அதில் சந்தேகம் வரக்கூடாது. நற்றுணை ஆவது என்பதை போல என் விஷ்ணுமாயனுடைய வழிபாடு காலம் கடந்து நிற்கின்ற. ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் அந்த ஆலயத்தில் ஐந்தடி உயரத்தில் மகிஷத்தின் மீது அமர்ந்த அற்புதமான வடிவம் பார்க்கலாம், பார்த்து கொண்டே இருக்கலாம். நம்முடைய கவலைகளையும் கண்ணீர்களையும் அந்த பாசாண்ட சாத்தான் என்று சொல்லக்கூடிய என் விஷ்ணுமாயனின் பாதத்திலே நாம் சமர்ப்பிப்போமானால் நல்ல ஒரு தீர்வை நோக்கி நாம் நகர்வதோடு உற்ற துணையாக தெய்வமாக மட்டுமல்ல, ஒரு நண்பனாக, சகோதரனாக, தாயாக, தந்தையாக இருந்து நம்மை கண்டிப்பாக காப்பான் என் விஷ்ணுமாயா.